அனைவருக்கும் நமஸ்காரம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் நாம் சக்தி பீடம் 51 சக்தி பீடத்தில் முக்கியமான சக்தி பீடமாக ஞான சக்தி பீடமாக விளங்கக்கூடிய திருத்தலத்தை பற்றிய பதிவு தான் இது. மலைக்கோட்டை மாநகரம் திருச்சியில் அகண்டக்காவேரி கரையில் இருக்கக்கூடிய திருவானைக்கோவில் திருத்தலத்தை பற்றிய ஒரு சிறப்பு வீடியோ. இந்த தலம் பஞ்சபூத தலங்களில் ஒன்று. நீர், நீலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய 5 வகை பூதங்கள், பஞ்சபூதங்கள். அதில் நீர்த்தலம், அப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்த்தலம் இந்த தலம். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவாராலும் பாடல் பெற்ற திருத்தலம், தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். அம்பாள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அகிலாண்டேஸ்வரியாக நமக்கு அருள் பாலிக்கிறாள். அம்பாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமானும் அம்பாளும் கைலாயத்தில் இருக்கும்போது அம்பாள் என்ன பண்ணுறாளாம், விளையாட்டா சிவனுடைய கண்களை இப்படி கண்ணை பொத்திடுறாளாம். இப்போ எல்லாமே இருண்டு போயிடுறது. அவளுக்கு அந்த மெச்சூரிட்டின்னு சொல்லக்கூடியதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அவளை பூலோகத்திற்கு அனுப்பிவிடுகிறார். பார்வதி பூலோகத்திற்கு வந்திருந்து இந்த காவிரி கரையில கொண்டு நீரால் சிவலிங்கம் பண்ணுகிறார். அப்படி பண்ணி பெருமாளுக்கு, சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்யும் போது சிவபெருமான் மனம் உகந்து பார்வதியை மீண்டும் தன்னுடன் இணைத்துக் கொள்கிறார். சிவனிலையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவன் இல்லை. இவ்வாறு சிவபெருமானை பூஜித்த தலம் இந்த திருத்தலம். இதுவும் அவன் விளையாட்டு தான், திருவிளையா. சிவபெருமான் பூஜை பண்றது இன்று வரைக்கும் நடைபெற்று வருகிறது. எப்படி அப்படின்னா, அர்ச்சகர் சுவாமி பகல்ல மதியம் உச்சி வேலை பூஜை சொல்றோம் இல்லையா, அந்த பூஜை நேரத்துல அம்பாளுடைய புடவையை, வஸ்திரத்தை தான் உடுத்தி கொண்டு, மடிசாறு போல உடுத்தி கொண்டு இப்போ மேலே போட்டுக்கிறாங்க. போட்டுண்டு சிவ சன்னதிக்கு போய் அங்கே பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்து மீண்டும் அகிலாண்டேஸ்வரிக்கு வருகிறார் அர்ச்சகர். அப்போது கோபூஜையும் நடக்கும். ரொம்ப விசேஷமான பூஜை அது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய பூஜை அது. அப்படி அம்பாலே சிவனை பூஜிக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னா அது திருவானை கோவில். இங்க அம்பாளுக்கு தோடு, 2 தோடுகள், அதாவது தாடங்கம் சொல்லக்கூடிய அந்த தோடுகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீசக்கர வடிவில் இருக்கும். இது ஏன் அப்படின்னு கேட்டா, அம்பாள் முதல்ல ரொம்ப உக்ரமூர்த்தியா இருந்தாலாம். அவளுடைய உக்ரத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கரத்தை தோடாக அணிவித்து அழக பார்த்தார். அவளுடைய உக்ரத்தை தணித்தாராம்.
அது மட்டும் இல்ல, அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிர்க்க பிரசன்ன விநாயகர் இருப்பார். அந்த பிரசன்ன விநாயகரை பிள்ளைய பார்த்தோன்னா அம்மாவுக்கு கோபம் தணிஞ்சிரும், எப்பேற்பட்ட அம்மாவா இருந்தாலும் இல்லையா? அதனால பிள்ளையார் சன்னதியும் வச்சா. பின்னால் அம்பாள் சன்னதிக்கு பின்னால முருகன் சன்னதியும் இருக்கு. அம்பாள் சன்னதிக்கு பின்னாடி முருகனுக்கு பக்கத்துல சரஸ்வதி அங்க நமக்கு காட்சி தருகிறாள். அப்படிங்கிற பெயர் காரணத்தை நம்ம பார்க்கணும். ஆணை புகாத கோவில். எங்க ஆணை புகாது அப்படின்னா சிவன் சன்னதிக்குள்ள யானை புகாது. வெளி மண்டபத்துக்கெல்லாம் பிரகாரத்துல எல்லாம் யானை வரும். அந்த சிவன் சன்னதிக்குள்ள போக முடியாது, குறுகலான பாதையாக இருக்கும், படியாக இருக்கும். எதனால அப்படின்னா மாலியவான் புட்பதந்தன் அப்படிங்கிற இரண்டு சிவகணங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போராடிக்கிறா. எதுக்காக அப்படின்னா நான் தான் சிறந்த சிவபக்தன் அப்படின்னு ரெண்டு பேத்துக்குள்ள போட்டி. அதனால அவ ரெண்டு பேரும் பூலோகத்துல வந்து பிறக்கிறா. இந்த புட்பதந்தன் அப்படிங்கிறது யானையாகவும் மாலியவான் அப்படிங்கிறது சிலந்தியாகவும் பிறக்கிறார்கள். இந்த சிவலிங்கம் சொன்னேன் இல்லையா, அது வெயில்லையும் மழையிலையும் இருக்கு. சிறந்த சிவபக்தனான இருவரும் என்ன பண்றாங்க அப்படின்னா சிலந்தி நிழல் தரத்துக்காக வலையை பின்னுகிறது. இதை அறியாமல் யானை என்ன பண்றது, அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக காவேரியிலிருந்து தன்னுடைய துதிக்கையால நீரை கொண்டு வந்து அப்படியே அபிஷேகம் பண்றது. அப்ப அந்த அபிஷேகம் பண்ணும்போது இந்த யானை பார்க்கறது, ஐயோ வலை யாரோ பின்னிருக்கா, அதை கலைச்சு விட்டுறது. சிலந்திக்கு கோபம் வருது, என்னடா அது, நம்ம வந்து வலை பின்றோம், யானை வந்து இதை தடுக்கிறதே அப்படின்னு யானையுடைய துதிக்கைக்குள்ள புகுந்து விடுகிறதான். அப்ப ரெண்டு பேத்துக்கும் போராட்டம். இப்போ மூச்சு முடியல, ஏன்னா இது துதிக்கைக்குள்ள பூந்துன்னு இருக்கு. அப்ப ரெண்டு பேருக்குமே உயிருக்கு போராடுற நேரத்துல சிவபெருமான் நேரே வந்து காட்சி தந்து ரெண்டு பேர்த்தையும் விடுவிக்கிறார். யானைக்கு மோட்சம் கொடுத்துறாரு, ஆனா சிலந்திக்கு கொடுக்கல. சிலந்திக்கு மறுபிறவி இருக்கு. எதனால அப்படின்னா அந்த சிலந்தி தான் அடுத்த ஜென்மத்துல ஒரு ராஜாவாக பிறக்கிறார். அந்த ராஜாக்கு பேர் கோச்செங்க சோழன். எதனால் அவருக்கு கோச்செங்க சோழன் என்ற பெயர் வந்தது அப்படின்னா, இந்த சோழ தேசத்துல ராணிக்கு பிரசவ வலி, அதாவது இந்த ராஜாவை சுமந்தன் இருக்கா அந்த ராணி, அந்த குழந்தையோட அம்மா அந்த ராணி, இந்த ராணி வந்து சுமந்தன் இருக்கிற காலகட்டத்துல ஜோசியம் பார்க்கறா. இந்த குழந்தை இன்னும் ஒரு நாழிகை தள்ளி பிறந்தா மிக சிறந்த ராஜாவாக திகழ்வான் அப்படின்னு சொல்லிடுறா. அதனால அந்த ராணிய தழகீழா தொங்க விட்டுறாளாம் பாவம் கட்டி. ஏன்னா நேரா இருந்தா குழந்தை பிறந்தவங்கிறதுக்காக அந்த பிறப்பை ஒரு நாளிகை தள்ளி போடணும்னு தழகீழாக தொங்க விடுறான். அந்த ரத்த அழுத்தமானது அந்த குழந்தைக்கு போய் குழந்தையோட கண்கள் சிவந்து போயிருது. குழந்தை பிறந்தோன்னு பார்த்தா கண்கள் சிவந்து காணப்படுகின்றன. அதனால அவருக்கு கோச்செங்க சோழன் அப்படிங்கிற திருநாமத்தை சூட்டுகிறார்கள்.
அந்த கோச்செங்க சோழன் முதன் முதல்ல கட்டினது இந்த திருவானைக்கா கோவில். இந்த சிலந்தி யானை உள்ள போகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சிலந்தி தானே பண்ணினது. அதனால இந்த சிலந்தியான இந்த கோச்செங்க சோழன் மறுபிறப்பில இந்த கோவிலை கட்டுறார். இவர் 78 மாடக்கோவில்களை கற்றார். முதல் கோவில் இது. கோச்செங்க சோழனுக்கு தனி சன்னதி இந்த கோவில் உள்ள இருக்கு. சிலந்தியும் யானையும் பூஜித்த இடம், வெண்ணாவல் மரம், தல விருட்சம். இங்க ரெண்டு தீர்த்தம் ரொம்ப முக்கியமான தீர்த்தம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம தீர்த்தம், அது கோவிலுக்கு வெளியே இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிறது ஆடிப்பூர தீர்த்தம். ஆடிப்பூர தீர்த்தத்துல ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளுடைய தெப்ப உற்சவம் நடக்கும். அது மட்டும் இல்ல, ஆடிப்பூர தினத்தன்று அம்பாள் மடிசாரில் காட்சி தருவாள். அம்பாளுடைய பெருமையை ஆதிசங்கரர் சகஸ்ரநாமத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, அவளுடைய மூக்குத்தி இருக்குல்ல, மாணிக்கம் வைர மூக்குத்தி, அதோட ஒளியிலேயே இந்த அகிலமும் இயங்குகிறது அகிலாண்டேஸ்வரியுடைய மூக்குத்தி ஒளியினால அப்படின்னு சொல்றார். முழுமதி நிகர்த்த வடிவுடையாளான அகிலாண்டேஸ்வரி, அவளை நாம் பிரார்த்தித்தோம் அப்படின்னா நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்களாம். அவ்வளவு சக்தி வாய்ந்தவள் இந்த அகிலாண்டேஸ்வரி. இந்த அகிலாண்டேஸ்வரியை பற்றிய ஒரு பெருமையை பற்றிய ஒரு சிறு கதை ஐதீகமாக சொல்லப்படுகிறது. ஒரு வேதியர் ஒருத்தர் வந்திருக்கார். தனக்கு கவித்துவம், அதாவது கவிதை புனை விதியில வல்லமை வேணும், மிக சிறந்த ஞான பண்டிதனாகணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட பிரார்த்திக்க வருகிறார். இப்போ அம்பாள் ஒரு விளையாட்டு விளையாடுறார். திருவிளையாடல் செய்வது தானே அவளுடைய வழக்கம். அப்போ என்ன செய்யறாளாம் அம்பாள், நான் தாம்பூல பூரித்த முக்கி, லலிதா சகஸ்ரநாமத்தில் வருது, நான் வெற்றிலை போட்டுருக்கேன், இந்த எச்சலை நான் துப்பணும், கோவல்லாம் அசுத்தமாயிடும், அதனால உன்னுடைய வாயை காட்டு, அதில் நான் உமிழ்றேன் அப்படின்னு சொல்றார். ஆனா அவர் சொல்றாரா, வேண்டாம் வேண்டாம், என் வாயில வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு தெரியாது வந்திருக்கிறது யாரு அப்படின்னு. அந்த புறமாக அந்த பக்கமாக வரதர் என்பவர் வர்றார். அவர் சொல்றாரா, அம்மா தாயே ஏன் வாயில உமிழ்ந்துரு, கோவில்லாம் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாயை திறந்து காட்டுகிறாராம். உடனே அம்பாள் அவருடைய வாயில அந்த வெற்றிலை சார உமிழ்ந்து விடுகிறாராம். அவருக்கு அன்று முதல் அந்த நேரத்திலிருந்தே அவருக்கு ஞானம் சிறந்து வந்து மிக புலமை பெற்று பண்டிதனாக திகழ்ந்தாராம். அவர் வேற யாரும் இல்லை, காளமேக புலவர். எப்படி அம்பாளுடைய பெருமையை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். மிகுந்த சக்தி வாய்ந்த அம்பாள் அகிலாண்டேஸ்வரி. இந்த கோவில்ல 8 கொடிமரங்கள் இருக்கு. எல்லா கோவில்லையும் ஒரு கொடிமரம் இருக்கும். இங்க சிவன் சன்னதிக்கு ஒரு கொடிமரம், அம்பாளுக்கு ஒரு கொடிமரம், அதை தவிர 8 திக்குகளுக்குமான கொடிமரங்கள் இந்த கோவில்ல இருக்கு.
இதோடைய பெருமை ஒரு வீடியோவில் முடிக்க முடியாது, நிறையா இருக்குது. அந்த அகிலாண்டேஸ்வரியை, இங்கே இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தத்து அகிலாண்டேஸ்வரி சரணம் அகிலாண்டேஸ்வரி சரணம் அப்படின்னு அவளை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.